வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம், திருக்குறள். கடந்த மூன்று ஆண்டுகளாக வந்து திருமந்திரம் பாடல்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய உண்மையான மெய்ப்பொருள் இது வந்து நம்மளோட பேசக்கூடிய வேத நூல். வடமொழியில் வந்து கீதா உபதேசம் அப்படின்னா இது வந்து திருமந்திரம் வந்து முப்பது உபதேசம், முந்நூறு மந்திரங்களாக மூவாயிரம் பாடல்களில் உள்ளது. இது இன்னும் கொஞ்சம் போக போக கொஞ்சம் டீப்பாக இருக்கும். யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மேலும் அரிய பல தகவல் கிடைக்க இறைவனின் அருள் வேண்டுகிறேன். இன்னைக்கு வந்து இந்த வகையில் பார்க்கும்போது இது ஒரு மூணாவது வருடம் கடந்து விட்டதுனால முதல்ல இருந்து வரும் திருப்பியும். மனிதன் வந்து இரண்டு வகைப்படுகிறான். மண் பாத்திரம் போல. பாடல்கள் தான் நான் சொல்கிறது எல்லாமே பாடல்கள் தான். அந்த பாடல்கள்லாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ பாடல்கள் இல்லாமல் வேறு என்னத்தை பார்க்குறது? பாடல்கள் ஒரு சில பாடல்கள் வரும் இடையில பார்ப்போம். நான் வந்து தொடர்ந்து ஒரு ஏழு வருடமாக திருமந்திரம் படித்து கொண்டிருக்கிறேன். அதனால் வந்து அதில் உள்ள மிகப்பெரிய ரகசியம் அது வந்து புரியும் நமக்கு. நம்ம கூட பேசக்கூடிய வேத நூல், நம்ம கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய உணர்வுபூர்வமாக நாம் அறியலாம். உணர்வு இல்லை அப்படின்னா இது புரிகிறது மிக கடினம். வேற உலகத்திலிருந்து இங்கே வந்து இங்கே வந்து இந்த சக்தி தேவியை பற்றி அவள் கூறிய வேதமாக எடுத்து உரைத்தேன் அப்படிங்கிறார். இந்த மனித உடல் இரண்டு வகைப்படும். ஒன்று இறைவனுடைய சேரக்கூடியது, இன்னொன்று மறுபிறவி எடுக்கிறது, மீண்டும் இங்கே பிறந்து பிறந்து வளர்றது. அந்த வகையில் வந்து நம்ம பார்த்தோம், இந்த உடல் வந்து மூன்று கூறுகளாக இருக்கிறது. ஒன்று இந்த உருவம், இன்னொன்று அருவமாக இருக்கிறது, அதுக்கப்புறம் உரு அருவமாக இருக்கிறது. இந்த மாதிரி மூணு கூறுகளாக இருக்கிறது. இந்த மூணு கூறுகள் இது வந்து நம்ம இந்த நான் என்று புலன்கள் ஐந்தும் நான் என்று இருக்கிறதுனால நம்ம இறைவனை உணர முடிவதில்லை. இந்த புலன்கள் ஐந்தும் இது நான் இல்லை அவன் அப்படின்னு என்னைக்கு நமக்கு அறிவில் வந்து உணர்றோமோ அன்னைக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகம் கிடைத்து எல்லா அருளும் பெற்று அவனடி சேரலாம். இதை சேருவதற்கு வந்து ஆதியில் பிரம்மன் வந்து குண்டலினி அப்படிங்கிற வாயு, மாயை, மகாமாயை அப்படின்ற ஒரு தத்துவம் தான். இந்த மகாமாயை தான் குண்டலினி. அந்த வாயு வந்து நமக்கு உள்ளே இருக்குது, அதை வச்சு படைச்சிருக்கிறான். அந்த குண்டலினி வாயு வந்து இயற்கையாகவே எல்லாருக்குமே வந்து வெளிப்படும். வெளிப்படுறதுனால அவங்கவுங்க அறிவு வளர்த்து இந்த உலகத்துக்கு தேவையான சமூக வாழ்க்கையில் அந்தஸ்து அதிகாரங்களை பெற்று வாழ்கிறார். அந்த வகையில் வந்து அது வந்து ஒரு சாதாரண விஷயமாட்டு. அந்த குண்டலினி வாயுவை நம்ம இறைவனடி எப்படி சேர்க்கறது, நம்ம இந்த தூள இதை வந்து இறைவனடி சேர்ப்பதற்கு என்ன அப்படிங்கிறது தான் அந்த மூவாயிரம் பாடல்கள். அதான் வந்து மண் பாண்டம் ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து தீனா சுட்ட பாண்டம் அப்படின்னா அது வந்து மண் பானை வந்து தீனால சுட்டு வடித்து வச்சோம்னா அதை வந்து நம்ம எப்படி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று இந்த பச்சையாக இருக்கிற மண்பாண்டம் வந்து எந்த இதுக்கும் உபயோகப்படாது. அது பார்க்குறதுக்கு இருக்கும், பட் அது வந்து உடஞ்சி போயிடும், திருப்பியும் மண்ணோட மண்ணாக கலந்துரும் அப்படின்ற மாதிரி இறைவனடி சிந்திக்க இந்த குண்டலினி வாயுவை கனலை ஏற்றி மேலே கொண்டு போனால் அது வந்து இறைவனடி சேரும். அதுதான் திண்ணென்று இருந்தது தீயினை சேர்ந்தது அப்படின்ட்டு ஒரு வகையான மண் பாண்டம். இன்னொன்று பச்சையாக இருக்குது, தண்ணி விழுந்துச்சு அப்படின்னா கரைஞ்சி போயிடும் அப்படின்ற ரெண்டு கான்செப்ட் தான். இந்த குண்டலினி வா மகாமாயை வாயு அதுதான் வந்து கனல் வந்துட்டு மேலே ஏற்றுறது தான் அந்த ஓம் என்று எழுப்பித்தன் உத்தம நந்தியை ஆமென்று எழுப்பி இருப்பார்களுக்கு மாமன்று கண்டு செம்பருள் சிவலோகம் உள்ள போகிறது. அந்த ஆயத்தில் நின்ற அருசமயத்தவர்கள் கூட அறிய முடியாதது. அந்த மாதிரி போகிறதுக்காக வேண்டிதான் இந்த மூவாயிரம் பாடல்கள். இன்றைக்கி அந்த வகையில் நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடலில் உச்சியில் ஓங்கி ஒளி திகழ் நாதத்தை, ஏற்கனவே நம்ம வந்து நிறைய பார்த்துட்டோம். விந்துவும் நாதமும், light and sound waves, light and sound waves, இதுதான் வந்து இந்த உடம்பு. இந்த உடம்பு வந்து மின்காந்த அலைகளில் இருக்கக்கூடியது. மின்காந்த அலைகள் இல்லாத இடங்கள் இல்லை. அதான் அருட்பெரும் ஜோதி அப்படின்ற மாதிரி. இந்த மின்காந்த அலைகள் தெற்கு பக்கமாகத்தான் நுழையும், வடக்கு பக்கமாகத்தான் வெளியேறும் மின்காந்த அலைகள். அதுதான் தென்னாடுடைய சிவன் போற்றி. இது வந்து இங்கே ஆக்சுவலாக வந்து தெற்கு, இங்கே நம்ம வந்து சுழுமுனை நாடி தான் தெற்கு அப்படின்ற மாதிரி சில பதிவுகளும் இருக்குது. அங்கே தான் வந்து நாதன் இருக்கும் இடம், யாரும் அறியார் அப்படின்ட்டு.
ஸோ அந்த மாதிரி இங்கே கொண்டு வர்றது தான் வந்து இந்த உச்சியில் ஓங்கி ஒளித்திகழ் நாதத்தை நச்சியை இன்பம் கொள்வார்க்கு நமன் இல்லை அப்படிங்கிறார் நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பாடலில். இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா மரணத்தை வெல்லலாம், அப்படின்னா இறைவனடி சேரலாம், மீண்டும் பிறக்க வேண்டாம். இதுதான் வந்து நமன் இல்லை அப்படின்னா யம தூதர்கள் வரமாட்டார்கள், அந்த ஆயுஸ் முடிஞ்ச உடனே நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இது. ஸோ விச்சும் விரிசுடர் மூன்றும் உலகுக்கும் தச்சும் அவனே சமைக்க வல்லானே. அவன்தான் பெரிய யோகி, புரிஞ்சுக்கோங்க. இந்த மூன்று கதிர்கள், சந்திர சூரிய பூமியில் இருக்கிற அந்த மூன்று கதிர்களும் முக்கோண வடிவில் வந்து இங்கே இயங்கக்கூடிய சுழுமுனை நாடி சுழுமுனை சுவாசம், அந்த இது இது வந்து நம்ம வந்து இவர் சொல்கிற மாதிரி நம்ம வந்து யோக பயிற்சி செய்தோம் அப்படின்னா இறைவனடி சேரலாம். சரியை கிரிய யோகம் ஞானம். இந்த ஞானம்ன்றது பலம் அடைகிறது, ஞான பலத்தை அடைதல், அது வந்து இறைவனடி சேரலாம் அப்படின்ட்டு. அதான் இது வந்து இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது சில பேர் வழி தொடர்ந்து போயிடுவாங்க. அதான் வந்து அவர் சொல்கிறாரு, குசவன் திரிகையில் ஏற்றிய மண்ணை குசவன் மனத்துற்றது எல்லாம் வனைவன் குசவனைப் போல் எங்கள் கோன் நந்தி வேண்டில் அசையல் உலகம் அது இதுவாமே. புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எதை வந்து எந்த மாதிரி ஒரு பேஸ் பண்ணி ஏற்றுறோமோ அந்த பேஸுக்கு தகுந்த மாதிரி இந்த உடல் உள்ள இருக்கிற உயிரானது மூன்று இதாக தன்மையாக இருக்கிறது, அதனுடைய அது மாதிரியே ஆகிடும். இப்போ அந்த இதுதான் வந்து இது. இப்போ நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், டாக்டர் ஆகுறாங்க, சயின்டிஸ்ட் ஆகுறாங்க, நிறையா அவங்கவுங்க திறமையை வெளிப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. பட் அதற்கு அப்பாலும் வந்து நம்ம திறமையை வந்து அந்த அறிவை வந்து வளர்த்து நம்ம இறைவனோட போகணும் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட். ஸோ அந்த இதில் வந்து விச்சும் விரிசுடர் மூன்றும், இந்த விச்சு களமொன்று வேலிச்சை அஞ்சுண்டு, இந்த புலன்கள் அஞ்சும் ஒரு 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 நிலமாக கருதி அந்த புலன்களை வந்து நம்ம சரியான பாதையில் வந்து கொண்டு போனோம் அப்படின்னா இறைவனடி சேருவது உறுதி. மரணமில்லா பெருவாழ்வு, இதுதான் அது ஆக்சுவலாக. அதான் மண்ணொன்று தான் பல நற்கலமாயிடும் முன்னின்ற யோனிகள் எல்லாம் ஒருவனே கண்ணொன்று தான் பல காணும் தனைக்கான அண்ணலும் அவ்வண்ணம் ஆகி நின்றான். இது நானூற்றி நாற்பதாவது பாடல். உகந்து நின்றான் படைத்தான் உலகு ஏழும், உகந்து நின்றே படைத்தான் பல ஊழி, உகந்து நின்றே படைத்தான் ஐந்து பூதம், உகந்து நின்றே உயிர் ஊன் படைத்தானே. இது வந்து அடுக்கடுக்காக அந்த லேயர்ஸ் இருக்குது. இந்த லேயர்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதான் வந்து அந்த மீடு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழாவது பாடலில் மூன்றுல மண்டல மோகினி சேர்விடம் ஏன்றுள்ள ஈராறு எழுகலை உச்சியில், இந்த உச்சியில் ஓங்கு திகழ் நாதத்தை அப்படின்ற மாதிரி ஈராறு எழுகலை பன்னெண்டு ஈராறு எழுகலை ஏழு பன்னெண்டா புரிஞ்சுக்கோங்க, எண்பத்தி நாலு கலை அப்படின்ற மாதிரி. உச்சி தோன்றும் இலக்குரமாகுதல் மாமாயை ஏன்றனல் ஏழிரண்டு நல்லந்து வாரே. இது வந்து சந்திரகலை சூரியகலை வந்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இந்த மாதிரி இருக்கிற கலைகளை பற்றி சொல்லுது. அதான் வந்து அவர் என்ன சொல்றாரு, அது இது என்னும் அவாவை நீக்கிடணும் அப்படின்றார். நீ அந்த மாதிரி எந்த விதமான ஒரு சிந்தையும் இல்லாமல் நீ ஜஸ்ட்டு ஒரு மெய்த்தவன் செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா வந்து அது இது என்னும் அவாவினை நீக்கி துதியதே செய்பவர் சுழியிற நோக்கில் விதியது தன்னையும் வென்றிடலாகும் மதிமலரால் சொன்ன மண்டலம் மூன்று. அதான் வந்து இந்துவின் என்றெழும் நாதம் இரவி போல் வந்து பின் நாக்கின் மதித்தெழும் கண்டத்தில் உந்திய சோதி இதயத்து எழும் ஒளி இந்துவின் மேலுற்றது ஈரது தானே. ரொம்ப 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 நல்ல வாக்கியங்கள் அடக்கிய பாடல்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணுறோம் அப்படின்னா வந்து நம்ம மெடிடேஷன் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்றது தெரியணும். மெடிடேஷன் அப்படின்னா வந்து மெய்த்தவம், அதுதான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறது. மெய்த்தவம் எப்படி பண்ணுறது அப்படின்றது நிறைய வீடியோகளில் பார்த்துருக்குறேன். அந்த பதிபசு பாசம்னு கடந்த ஒரு வீடியோ இருக்குது, அதை வேணால் பாருங்கள், அதில் வந்து இருக்கும். கண்ணை மூடுறோம், மனசு வந்து எல்லாம் போகுது, எல்லா காட்சிகளும் வரும். என்னென்னலாம் பண்ண பார்த்தோமோ அதெல்லாம், என்னென்னலாம் கேட்டோமோ அதெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை வந்து மனது அப்படிங்கிறதே ஒரு வாயுனால தான் இயங்குது. ஸோ அந்த அந்த இயக்கத்தை நிறுத்தக்கூடிய இடம் தான் சுழுமுனை நாடி. அந்த சுழுமுனை நாடியில் தான் நம்ம அதை நிறுத்தலாம். அதை நிறுத்தணும் அப்படின்னா செவில் உண்டாகும். அதான் வந்து கடலில் தூக்கி போட்டாலும் வெளியில் வந்தார்ல அப்பர், அது மாதிரி தான் அது. நம்மளும் அதே மாதிரி தேகத்தை அடையலாம். கண்ணை மூடுறோம், ரெப்பைக்குள்ளே கண்ணை பார்க்குறோம். அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம பார்த்த காட்சிகள் இது எல்லாமே அடங்கும். இது வாயு. இந்த வாயுவை தான் இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது தான் வாமம், ஈரெட்டு வாமத்தால் ரேசகம் கும்பகம் இந்த மாதிரி அந்த பாடல் இருக்குல்ல, அதான் வந்து பிராணாயாமம், அதான் வந்து மெய்த்தவம். இந்த மாதிரி இருக்கும்போது உள்ளே போ, அதுக்கப்புறம் உள்ளே போக ஆரம்பிக்கும் டீப்பாக ஒரு ஸ்டேஜ். இதெல்லாம் மாத்திரை போது மறித்து உள்ளே நோக்குமின் பார்த்தவ பார்வை பசுமரத்தை பா ஆணி போல ஆர்த்த பறவையும் அகன்று விட்டு ஓடிடும் அப்படின்ற இதுதான் இது. இங்கே இருக்கிறோம், எல்லாமே நின்றுச்சு அப்படின்னா அதுதான் மெய்த்தவம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே போக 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 சிறிய வாசல் திறக்க ஆரம்பிக்கும். அந்த சிறிய வாசல் திறந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து மூன்றாவது கண் அப்படின்னு சொல்கிற நெற்றிக்கண். எளிமையாக சொல்லணும் அப்படின்னா துரியம் அது இறந்து போயிடும் அப்படின்னாங்க. துரியம் இறந்திட சொல்ல ஒண்ணாதே. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து காமதேனுவே வாய்க்கும் அப்படின்ற பாடல்கள்லாம் இருக்க பார்த்தோம். இந்த மாதிரி உள்ளே போயிட்டு செஞ்சு எல்லாம் உள்ளே போகிறதுக்காக வேண்டிதான். ஓகே, அந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறாவது பாடலில் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபதாவது பாடல் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு தலையடி ஆவது அரியார் காயத்தில், தலையடி உச்சியில் உள்ளது மூலம். புரிஞ்சுக்கோங்க, தலையடி உச்சியில தான் மூலம் இருக்கு. இதுக்கப்புறம் தான் ஏழு சக்கரங்கள் வந்து உண்டாகிறது. இந்த ஏழு சக்கரங்கள் நம்ம வந்து இந்த இப்போ வந்து மணிபுரகம், விசுத்தி, ஆக்னா, இது எல்லாமே இதுக்கு அக்கா அதுக்கு அப்புறம் தான் ஆக்டிவேட் ஆகும். அதுக்கு முன்னாடி ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, ரொம்ப கம்மி. புரிஞ்சுக்கோங்க, இறைவனோட கனெக்ட் ஆகிறதுக்கு, நம்ம வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு. தலையடியானவை அறிந்தவர் அறிவை அறிந்தோர் தலையடியாகவே தான் இருந்தாரே. நின்றான் நிலம் முழுதும் அண்டமும் மேலுற வன்றால் அசுரர் அமரமும் உய்ந்திட பின்றான் உலகம் படைத்தவன் பேர் நந்தி தன்றாலினை என்றனை தலைமிசையானதே. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது பார்த்துக்கிட்டு நம்ம வந்து மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ மெடிடேஷன் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாம் வந்து உட்காந்தா கண் வலிக்குது, காது வலிக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. நான் வந்து ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணுறது, நம்ம உடம்பை எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்ட்டு என்னடா வந்து கொஞ்சம் ஒரு வீடியோவில் போட்டிருக்கிறேன். அந்த இதில் அந்த குண்டலினி இந்த வீடியோ அப்படின்ட்டு ஒன்று இருக்கும், அதை பாருங்கள். அதே தான், எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இன்றைக்கி ஒரு சின்னதாக வீடியோ, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மா ஒரு பத்து இருபது நாளைக்கு மேலே ஆச்சு ஒரு சின்ன வீடியோ போடுவோம் அப்படின்ட்டு போட்டால் இது வந்து கொஞ்சம் ரொம்ப டீப்பாக போகும். ரொம்ப டீப் டீப்பஸ்ட் கான் கான்செப்ட்டு. அது உணரணும், அதை எல்லாரும் உணர்ந்து எல்லோரும் இறைவனடி சேருவோம். ஓகே, நன்றி நண்பர்களே.